பிரச்சனைகள் பற்றிச் சொல்லிக் கொண்டிருந்தேன். வெளியிலிருந்து வரும் பிரச்சனைகள் ஒரு புறம் என்றால், நாமே வலிய போய் இழுத்துப் போட்டுக் கொள்ளும் பிரச்சனைகளும் உண்டு. இந்த வகை பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் மூல காரணம் பேராசை. ஜென் மதத்தில் இது சம்பந்தமாக ஒரு கதை உண்டு. அது ஒரு கிராமம். ஒரு நாள் கிராமத்துக்கு ஜென் துறவி ஒருவர் வந்தார். ஊர் மக்களில் பலர், என் பிரச்சனைகள் எல்லாம் ஒழிய வேண்டும், நான் விரும்புவது எல்லாம் நடக்க வேண்டும், இது மட்டும் நிறைவேறினால் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்றெல்லாம் துறவியிடம் சொன்னார்கள். எல்லாவற்றையும் மௌனமாக கேட்டுக் கொண்ட துறவி அடுத்த நாள் அந்த கிராமத்தில் ஓர் அசரீரியை ஒலிக்கச் செய்தார். நாளை பகல் பன்னிரண்டு மணிக்கு இந்த கிராமத்தில் ஓர் அதிசயம் நடக்க இருக்கிறது. ஆம், உங்களின் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு கற்பனையான கோணிப்பையில் போட்டு கட்டி எடுத்துக்கொண்டு போய் ஆற்றின் அடுத்த கரையில் போட்டுவிடுங்கள். பிறகு அதே கற்பனை கோணிப்பையில் வீடு, நகை, உணவு என்று எதை ஆசைப்படனாலும் அதில் போட்டு வீட்டுக்கு கொண்டு வருவதற்காக கற்பனை செய்யுங்கள். உங்கள் கற்பனை பலிக்கும். இந்த அசரீரி உண்மையா இல்லையா என்பதைப் பற்றி ஊர் மக்களுக்கு ஒரே குழப்பம். என்றாலும் அசரீரியான குரல் அவர்களுக்கு பிரமிப்பை உண்டாக்கியது. அது சொன்னபடி செய்து எல்லாம் தொலைந்து நாம் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைத்தால் நன்மைதானே. அசரீரி வாக்கு பொய்த்துப் போனாலும் நஷ்டம் ஏதும் இல்லையே. அதனால் அசரீரி சொன்னபடியே செய்துதான் பார்ப்போம் என்று அடுத்த நாள் நண்பகல் ஊர் மக்கள் தங்களின் பிரச்சனைகளை ஆஃப் ஃபார்ம் பாட்டம் ஆஃப் மூட்டை கட்டி கொண்டு போய் ஆற்றின் அடுத்த கரையில் போட்டுவிட்டு பங்களா, வைர நெக்லஸ், கார் என்று தாங்கள் சந்தோஷம் என்று கருதிய அனைத்து பொருட்களையும் கற்பனை மூட்டையில் கட்டி எடுத்துக்கொண்டு ஊர் திரும்பினார்கள். திரும்பியவர்கள் அச்சரியத்தில் மூழ்கித் திக்குமுக்காடிப் போனார்கள். ஆம், அசரீரி சொன்னது அப்படியே பலித்துவிட்டது. கார் வேண்டும் என்று நினைத்தவரின் வீட்டு முன் நிஜமாகவே கார் நின்றிருந்தது. மாடி வீடு வேண்டும் என்று கேட்டவரின் வீடு மாடி வீடாக மாறியிருந்தது. எல்லோருக்கும் சந்தோஷம் பிடிபடவில்லை. ஆனால் அந்தச் சந்தோஷம் கொஞ்சம் நேரம்தான். தங்களை விட அடுத்த வீட்டுக்காரன் அதிக சந்தோஷமாக இருப்பது போல் ஒவ்வொருவருக்குமே தோன்றியது. ஏன் என்று விசாரிக்கத் தொடங்கினார்கள். அடுத்த கணம் கவலை மீண்டும் அவர்களின் காலை வந்து கட்டிக்கொண்டு விட்டது. ஐயையோ, நாம் ஒற்றை வடம் தங்க செயின் கேட்டோம், அதுதான் கிடைத்தது. ஆனால் அடுத்த வீட்டுப் பெண் ரெட்டை வடம் செயின் கேட்டு வாங்கிவிட்டாளே, நாம் வீடுதான் கேட்டோம், ஆனால் எதிர் வீட்டுக்காரன் சலவைக்கல் பதித்த பங்களா வேண்டும் என்று கேட்டு வாங்கிவிட்டானே, நாமும் அதுபோல கேட்டிருக்கலாமே, நல்ல சந்தர்ப்பம் கிடைத்ததும் நழுவ விட்டு விட்டோமே என்று சந்தர்ப்பம் கிடைத்தும் நழுவ விட்டு விட்டோமே என்று கவலைப்பட்டவாறே மீண்டும் அந்த துறவியைச் சந்தித்து புலம்பத் தொடங்கிவிட்டார்கள். மறுபடி அந்த ஊரை விரக்தி ஆக்கிரமித்தது. பிரச்சனைகள் இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியாது என்றுதான் பலரும் நினைக்கிறார்கள். இவர்களுக்கு நான் சொல்வது எல்லாம் இதுதான். பிரச்சனைகளை சந்தோஷத்தோடு முடிச்சு போட்டு பார்க்காதீர்கள். பிரச்சனைகள் எல்லோர் வாழ்விலும் இருக்கும். பிரச்சனைகள் ஒருபுறம் இருந்துவிட்டு போகட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று ஒவ்வொருவரும் உற்சாகமாக இருக்க வேண்டும். இப்படிச் சொல்வதால் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்றே சிந்திக்காதீர்கள் என்று நான் சொல்வதாக அர்த்தமில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை விடவா ஒருவருக்கு பிரச்சனை இருந்துவிட முடியும்? கர்ப்பத்தில் உருவானதில் இருந்தே கிருஷ்ணரை கொல்வதற்காக அவர் மாமா கம்சன் காத்திருக்கவில்லையா? யுத்தகளத்தில் எந்த அர்ஜுனனுக்காக அவர் தேரோட்டிக் கொண்டு போனாரோ அவனே, ஐயையோ நான் சண்டை போட மாட்டேன் என்று வில்லையும் அம்பையும் தூக்கியெறிந்து கடைசி நேரத்தில் தலைவலி கொடுக்கவில்லையா? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் தினம் ஒரு பிரச்சனை. அதையெல்லாம் சமாளிக்கும் போதும் கிருஷ்ணரின் முகத்தை விட்டு சந்தோஷ புன்னகை ஒரு கணம் கூட விலகவில்லையே.